Gujarat மாநிலம் surat தொகுதியின் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வாகியுள்ளார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டமாக நடந்து முடிந்திருக்கும் நிலையில் மற்ற மாநிலங்களில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. 26 நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டிருக்கும் gujaratத்தில் மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. congress ஆம் ஆத்மி கூட்டணி அமைத்து போட்டியிடும் நிலையில் 26 தொகுதிகளில் 24 தொகுதிகளில் congress வேட்பாளர்களை அறிவித்திருந்தது. 2 தொகுதிகளில் ஆம் ஆத்மி போட்டியிடுகிறது. இந்நிலையில் surat தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வாகியுள்ளார். அதே தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்திருந்த நிலேஷ் கும்பானியின் வேட்பு மனுவை முன்மொழிந்திருந்த 3 பேர் அதில் இடம்பெற்றிருக்கும் கையெழுத்து தங்களுடையது அல்ல என கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து போலி கையெழுத்து குற்றத்துக்காக வேட்புமனு நிராகரிக்கப்படுவதாக தேர்தல் அலுவலர் சௌரப் பார்தி அறிவித்திருந்தார். இந்நிலையில் முகேஷ் தலாலுக்கு வெற்றி சான்றிதழும் அளிக்கப்பட்டுள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு முதல் வெற்றியாக surat அமைந்திருக்கும் நிலையில் congress கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. congress மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறுகையில், அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனம் முற்று முழுதாக சீர்குலைக்கப்படுகிறது. பிரதமர் மோடியின் சர்வாதிகாரி முகம் இப்போது வெளிப்பட்டு நிற்கிறது என கடுமையாக சாடியுள்ளார். மேலும் இந்த தேர்தல் என்பது ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கானது அல்ல, இந்த நாட்டை பாதுகாப்பதற்கான தேர்தல், நமது அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கான தேர்தல் என congress மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது இத்தகைய போக்குகளை தடுக்கத்தான் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து gujarat பாஜக தலைவர் CR Patil தனது எக்ஸ் தள பதிவில், முகேஷ் தலாலுக்கு வாழ்த்துக்கள், அவர் போட்டியின்றி surat தொகுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு gujaratத்தின் surat தொகுதி முதல் தாமரையை தந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வானதால் எஞ்சியுள்ள தொகுதிகளுக்கு மட்டுமே வாக்குப்பதிவு நடைபெறும். congress வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்புமனுவோடு அந்த தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்த சுயேட்சைகள் உட்பட 8 வேட்பாளர்களும் மனுவை வாபஸ் பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. times now Tamil செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.